கையே இல்லாதவனுக்கும் எதிர்காலம் உண்டு. என்னடா கையே இல்லாதவனுக்கு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மனித வாழ்க்கையினுடைய அடிப்படையான முக்கிய ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சி தான். நம்ம வந்து எவ்வளோ பெரிய காரியத்தை செய்யக்கூடியவனா இருந்தாலும் கண்டிப்பா நம்மளுக்கு என்ன தேவைன்னா முயற்சி தேவை. முயற்சி அப்படிங்கிறது வெற்றிக்கான ஒரு திறவுகோலா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மனசுல ஒரு எண்ணம் அஹ், எழுது அப்படின்னா அதை நம்ம எப்படி வெளிப்படுத்துறோம் அப்படின்னா முயற்சி வாயிலாக தான் வெளிப்படுத்துறோம். ஸோ நம்ம முயற்சி செஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய திறமை, உழைப்பு இது எல்லாமே வெளிப்படும். முயற்சி இல்லாம நம்ம எந்த ஒரு நிலையையும் நம்மளால அடையவே முடியாது. ஸோ மாணவர்களுக்கு முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா முயற்சிங்கிறது ஒரு முக்கியமான விசை. நம்ம பிறந்ததுலேருந்து இறக்கும் வரை உள்ள எல்லா விஷயங்களுக்குமே நம்ம முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஸோ ஒவ்வொரு கட்டத்திலும் முயற்சி வந்து முக்கியமான ஒன்றா தான் இருக்குது. ஸோ மாணவர்கள் அஹ், முயற்சி அப்படிங்கிற ஒன்றை மேற்கொண்டா மட்டும்தான் வருங்காலத்தில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக ஆக முடியும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஸோ எந்த காரியத்திலையும் முயற்சி செய்தால் அதற்குரிய பலனை நம்ம கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ நம்ம எப்பவுமே முயற்சியினை கைவிடாமல் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லா விதமான வெற்றிகளையும் அடையணும். ஸோ எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு விடாமுயற்சி கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அப்படி விடாமுயற்சி செய்யும் போது நமக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குது. ஸோ கையே இல்லாதவனுக்கு எதிர்காலம் உண்டு அப்படின்னு சொன்னது யாரு? நம்ம அப்துல் கலாம். ஆமா, முயற்சி கொண்ட மனிதனை இந்த உலகத்துல எதுவுமே தடுக்க முடியாது. அதுவும் மாணவர்கள் வந்து இதனை உணர்ந்து அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இல்லாம வாழ்க்கையை வாழணும். ஸோ தோல்வி வந்தால் மனம் உடைந்து அஹ், இருக்காம வெற்றியை அடைவதற்கு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஸோ என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சாதிச்சவர் யாரு? எடிசன். அவர் தன்னுடைய உடா விடாமுயற்சியால தான் ஆயிரக்கணக்கான அறிவியல் கருவிகளை எல்லாம் அவர் கண்டுபிடிச்சாரு. இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. ஸோ இது மாதிரி முயற்சி இல்லைன்னா, அந்த வார்த்தைக்கு அகராதி முயற்சிங்கிற வார்த்தை இல்லைன்னா நம்ம வாழ முடியாது அப்படின்னு சொன்னவர் யாரு? மாவீரன் நெப்போலியன். ஸோ சின்ன சின்ன எறும்புகள் கூட என்ன பண்ணுது? முயற்சி செஞ்சுதான் அதுக்குரிய உணவையும் அந்த மழைக்காலத்துல அதை தேடி வச்சுக்கிறது. ஸோ முயற்சி நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மாணவர்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னையுடைய கருத்து இதுதான். Thank you.